ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி கோழியில் ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறேன். சிக்கன் விந்தாய், கோழியில் விந்தாய் செய்ய போகிறோம். இது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு ஈஸியாக காட்டுறேன். நான் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா செவந்த உடனே வெங்காயம், பூண்டு அதை போட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துருங்க. பொன்னிறமாக வறுத்துட்டு அடுத்து அது கூட தக்காளி அரைச்சி சேர்க்க போகிறோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம்னா அதோடைய டேஸ்ட்டே தனி தான். நான் இப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இது தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் அரைச்சிக்கலாம். இது ஏற்கனவே கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இது அரைக்க போகிறேன். இங்கே கட் பண்ணிகிட்டு இருக்கோம். அரைச்சி போட்டிருக்கேன். நான் ஒரு 1.5 கிலோ கோழிக்காக செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் அரைச்சி போடுறேன். இப்போ நான் 1.5 கிலோ கோழிக்கு 1 கிலோ தக்காளி போடுறேன். ஏன்னா இது தக்காளி தான் விந்தாயில் மெயினாக இருக்கும். அதனால் 1 கிலோ தக்காளி போடுறேன். 1.25 கிலோ கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டே இருக்கும்போது 2 ஸ்பூன் நச்சரக தூள் சேர்க்கணும். ஓகே, இதையும் போட்டு நல்லா கலந்துக்க. இது வதக்கி செய்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. எடுத்தங்கவுத்தோன்னு செஞ்சோம்னா விந்தாயி டேஸ்ட் மாறிடும், வேறு மாதிரி ஆகிடும் அதுக்கு பேர். நான் வந்து கோழி பாருங்கள் க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நச்சுக்கத்தூளுக்கு அப்புறம் நான் வெறும் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன். இதையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்குங்க. இப்போ ஓரளவுக்கு இது வாசனை போயிருக்கும். இப்போ இது கூட அடுத்து இந்த டொமாட்டோ அரைச்சது சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி இது அரைச்சது, இது பிக்ஸாக்கு கூட போடலாம், மற்றதுக்கும் போடலாம். இது வந்து ரெடிமேடு தான். ஏன்னா எதுக்கு இது போடுறோன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்கு தான். நீங்கள் நம்ம ஊரில் கச்சப்பு இருக்குல்ல, அதுதான், நீங்கள் அதுவே போட்டுக்கலாம். இப்போ இதை இதோட கலந்துடலாம்.
இந்த டொமேட்டோ கெச்சப் இருக்கு இல்லையா, இப்போ பாருங்கள், போட்ட உடனே கலர் எப்படி மாறுது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு அந்த கலரும் ஒரு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கெச்சப் தான் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது தானே, அதனால் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கடைசியாக சேர்ப்பேன். இது வந்து டொமாட்டோ வந்து கோசாந்திரேன்னு சொல்கிறது. டொமாட்டோ அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி உள்ளே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு கெச்சப் வந்து லிக்கிதாக இருக்கும், கொஞ்சம் தண்ணி மாதிரி இதில் இருக்கும் சாப்பிட்ற மாதிரி. இது வந்து பாடம் பண்ணது. இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது போட்டிங்கனாலும் அந்த குழம்புக்கு ஒரு ஃபேவர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை சேர்த்துடணும். இப்போ இது சிக்கனை சேர்த்து இதை நல்லா நம்ம பெரட்டி விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் அப்படியே அதுலேயே நம்ம பெரட்ட வேண்டியதுதான். நம்ம பெரட்ட பெரட்ட அந்த கோழிலேருந்து தண்ணி வரும், அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அரை மணி நேரம் கழித்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை கிளாஸோ ஒரு கிளாஸோ தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா கோழி அதிக நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா தலை தலைன்னு ரெடி ஆகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து சைடு டிஷ்ஷு ரசம். எங்கள் வீட்டில் இப்போ நாங்கள் புதுசாக என்ன சமைக்கிறதுக்குன்னு ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன சமைக்கிறது நானே யோசனை பண்ணுறதுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தரை கேட்பேன், யாருக்கு என்ன சமையல் வேணும். இன்றைக்கி என்னோடய கடைசி பிள்ளைங்க 2 பேரும் சொல்லியிருக்காங்க, புளி விந்தாய் ரசம் புதினா துவையல் கேட்டிருக்காங்க. வாந்திரதி வெள்ளிக்கிழமை ஒரு பொண்ணு என்னன்னு டிஷ்ஷு கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு இப்போ ஈஸியாக போயிடுச்சு என்ன சமைக்கணும் அப்படிங்கிறது. அந்த பொருள் இருந்தால் போதும், அவங்கவுங்களுக்கு செஞ்சு வச்சேன்னா அவங்கவுங்க சாப்பிட்டுப்பாங்க. ஒரே சமையல் தான் எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே சமையல் தான். ஆனால் யார் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தவங்க சூஸ் பண்ணுவாங்க. இங்கே ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் ஊறட்டும், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அது இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வர்றதுனால. அதனால் கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இங்கே புதினா துவையலுக்காக தேங்காய் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் என்னோடய காஃபியை குடிச்சிட்டு வந்துடுறேன். நான் எப்போதுமே காலையில் வெறும் வயிற்றுல கஷாயம் தான் குடிப்பேன். இதை என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு மணி நேரம் கழித்து இப்போ காஃபி. இந்த காஃபி குடிக்கும் போது மட்டும் நான் எந்த டிஸ்டன்ஸும் வச்சுக்க மாட்டேன். ஒரு அரை மணி நேரம் எனக்கான நேரம் இது. ரசித்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு அதை நான் ரசித்து குடிப்பேன். ஒரு அரை மணி நேரம் காஃபி டைம். இங்கே வந்து விந்தாய் ஓடிட்டுருக்கு பாருங்க. இப்போ இந்த அளவு தண்ணி வந்திருக்கா, இப்போது உங்களுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி இது கூட சேர்க்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன்.
இந்த அளவு போதும். நான் உப்பு போட்டுட்டேன், செக் பண்ணி உப்பு போட்டுருங்க. உப்பு வந்து நீங்கள் எந்த சமயத்தில் வேணாலும் சேர்க்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். இப்போ இதை மூடிடலாம். மூடலாம். மூடிட்டா இப்போது காஃபி குடிச்சிட்டு அது ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதனால் அதுக்குள்ளே என் காஃபி டைமை முடித்து விட்டு வருகிறேன். அடுத்து இப்போ நம்ம புதினா சட்னி எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. வாணல் வச்சுட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு. இதை வந்து நெய்யில் போட்டு கூட செய்யலாம். இந்த சட்னி வதக்கிறது நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். இப்போ இதில் இந்த மாந்தி இருக்கு இல்லையா, இதை சேர்த்துடலாம். இதில் ஒரு 3 பச்சை மிளகாய். இப்போ தேவையான கொஞ்சோண்டு தேங்காய், நான் ஒரு கால் மூடிக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு. இந்த கொத்தமல்லியை நான் லேசாக வதக்கி எடுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் கொத்தமல்லியை வதக்கக்கூடாது. புதினா கொத்தமல்லியை இந்த பக்கம் இருந்தால் போதும். இப்போ தேங்காய் இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கணும். இது கூட ஒரு 2 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு புளி போட்டு இதை வதக்கிக்கணும். தேங்காய் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. இதில் ஒரே ஒரு பூண்டு தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நிறுத்திக்கலாம் அடுப்பை. இப்போ இதை மிக்சி ஜாரோட சேர்த்துடலாம். நான் கொஞ்சோண்டு புளி சேர்க்க போகிறேன். இந்த பாருங்க, சின்னோண்டு, அது ருசி கொடுக்கறதுக்கு தான் அது. இப்போ தேங்காவை இதோட ஆட் பண்ணிடலாம். என்னுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது சாப்பிட போகிறோம். இன்றைக்கி எல்லாமே லெக் பீஸ் தான். அது கூட ஃபேவரட் புதினா துவையல். Bon appétit tout le monde. Rice சோறு செஞ்சாச்சு. அதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. என்னோட இன்னைய வேலைகள் முக்கால்வாசியை முடிச்சிட்டேன். அடுப்பு முதற்கொண்டு க்ளீன் பண்ணி இன்றைக்கி என்னுடைய வேலை எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். சாம்பார், ரசம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க எல்லோரும். கரும்பு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, சாப்பிடாம வச்சுருக்காங்க. நான் நேற்று கொஞ்சம் சாப்பிட்டேன். பொங்கல் கரும்பு மிச்சம் இருக்குது. இது பாருங்களேன், முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தேன், உருவி வச்சுருக்கேன். நம்ம ஊரில் இந்த முருங்கைக்கீரை வீட்டுக்கு வீடு முருங்கைக்கீரை வளர்ப்போம். வீட்டுக்கு வீடு மரம் வளர்ப்போம்னா நம்ம முருங்கைக்கீரை தான் வளர்ப்போம். எங்கள் வீட்லலாம் முருங்கைக்கீரை அதிகமாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டதில் அதிகமாக இது சாப்பிட்ருக்கோன்னா முருங்கைக்கீரையும் மீனும் தான் எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. நாங்கள் இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இவ்வளோ ஃபோர்ஸாக ஓடிக்கிட்டு இருக்கோன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா கொடுத்த முருங்கைக்கீரை தான். பாருங்கள், இந்த முருங்கைக்கீரை ஒரு சின்ன பை நான் உங்களுக்கு உருவின உடனே எவ்வளோன்ட்டு வருது பாருங்கள். நம்ம ஊரில் மிஞ்சி போனால் அது ஒரு 5 ரூபாய்க்கு கொடுப்பாங்க உருவி வாங்கணும்னா. இந்த முருங்கைக்கீரை இங்கே 3 யூரோ இந்த பை. 3 யூரோனா உங்களுக்கு ஒரு 8 8 2 3 8 24, 2500 ரூபா. 2500 ரூபா கொடுத்து இந்த முருங்கைக்கீரையை வாங்கி நாங்கள் இங்கே சாப்பிட்றோம். பாருங்கள், எந்த அளவுக்கு இப்போ நம்ம ஊரை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இதெல்லாம் அங்கே ஈஸியாக கிடைக்கும், வாங்கி சாப்பிட்லாம். நம்ம ஊரில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 ரூபாய்க்கும் வாங்கி நிம்மதியாக சாப்பிட்லாம், 500 ரூபாய்க்கும் வாங்கி நிம்மதியாக சாப்பிட்லாம், 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கும் சாப்பிட்லாம். நம்ம வாங்கி சாப்பிட்ற பொருளை பொறுத்து தான் இருக்குது நம்மளோட நிம்மதி. நாங்கள் இந்தியாவுக்கெலாம் வந்தோம்னா அதிகமாக காய்கறி தான் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா எங்களுக்கு அங்கே மீனை விட இந்த காய்கறி தான் எங்களுக்கு வந்து பெரிய இதுவாக தெரியும். ஐயோ முருங்கைக்கீரை பாரு இவ்வளோ குறைச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, இன்றைக்கி நிறைய பேசிட்டேன். இன்றைய பொழுது நல்லபடியாக முடிந்தது. நாளைக்கு ஒரு நல்ல vlogல உங்களை சந்திக்கிறேன். பாய். இதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டணும். பாருங்கள், எங்கள் ஊரில் இந்த கோலம் இன்னும் கலையாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரான்ஸ் பாருங்கள், நேற்று வெயிலாக இருந்துச்சு. வெயிலாக இருந்தாலும் குளிர்ச்சி தான், ஆனால் வெயிலாக இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், இப்படி மழை பெஞ்சிட்ருக்கு, குளிருது. நான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இது தாங்க ஃப்ரான்ஸு. இதுக்கு வர்றதுக்கு தான் எல்லாரும் ஆசைப்படுறீங்க. நம்ம ஊர் சொர்க்கங்க, அதை விட்டுட்டு வராதிங்க. ஒரு 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் அதில் 1000 ரூபா சேமிச்சுட்டு 9,000 ரூபாயில நிம்மதியாக சிக்கனமாக வாழலாம். ஒரு ஒரு இடத்துக்கு வந்தால் தான் தெரியும் அந்த அந்த இடத்தோட அருமை நமக்கு. எங்கள் ஊரை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஹலோ, ஓகே, அடுத்து நல்ல ஒரு வீடியோலையும் சந்திக்கலாம். பாய்.